வணக்கங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க. ப்ளவுஸில் நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி ஈஸியாக கட் பண்ணி எடுக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கிளாத் எடுத்துக்கலாம். அந்த கிளாத்தில் இது எண்பது பாயிண்ட் கிளாத்துங்க. என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இவங்க தொண்ணூறு பாயிண்ட் எடுத்திருந்தாங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தைக்கிறதுக்கு கொஞ்சம் கிளாத் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கும். ஆனால் இது கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா அளவு ப்ளவுஸில் இந்த நெக்கு பகுதியிலேருந்து, அதாவது கொக்கி பகுதியிலேருந்து இந்த ஆம்கோலுடைய சைடில் இருக்கக்கூடிய கிளாத்தில் வந்து எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் வரைக்கும் நீங்கள் அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அது டெ டென்னுன்னு வருது எனக்கு. அதுலேருந்து ஒரு இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா நான் வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறேன் ஒரு பேப்பர் எடுத்து. அதை மட்டும் நோ நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கைப்பகுதி எடுத்திருக்கேன். க கையில் வந்து ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா எந்த அளவு இருக்கோ அதை மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. கீழே ஒரு இன்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த கைப்பகுதியை நீங்கள் போட்டு அதை மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஹைட்டு நான் செக் பண்ணிக்கிறேன். ஹைட்டு வந்து இப்போ பார்த்திங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு பத்தே கால் இருக்குது அப்படின்னா வந்து கூட ஒரு அரை இன்ச் எடுத்துக்கலாம். நம்ம அந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஒம்பது இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒம்போதரை எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ நான் வந்து பத்தரை வந்து ஹைட்டு போட்டிருக்கேன். எதுக்காக அப்படின்னா அரை இன்ச் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா மேலே வந்து கை நம்ம ஜாயின் பண்ணும்போது அந்த அரை அரை இன்ச் வந்து நமக்கு உள்ளே போயிடும். ஸோ சரியாக இருக்கும். இதான் வந்து கையுடைய நீளத்துக்கு நம்ம எடுத்திருக்கிற அளவு. இதை வந்து நம்ம அப்படியே வந்து வச்சிடலாம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடு இருக்கக்கூடிய கிளாத் வந்து நான் அப்படியே மடக்கி போட்டுக்கிறேன். இப்போ உடம்பு பகுதி தான் நம்ம ஃபஸ்ட்டு வெட்ட போகிறோம். இது வந்து எதுக்காக மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்னா சில பேர்த்துக்கு வந்து ஹைட்டுக்கு கை பகுதியில் கூட இருக்கும். திடீர்னு வந்து ஹைட்டு காணாமல் போயிடக்கூடாது இல்லையா, அதனால் அதை ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணிக்கிட்டோம். இப்போ உடம்பு பகுதி எடுத்துக்கோங்க. உடம்பு பகுதிக்கு நம்ம லெவன் இன்ச் எடுத்துட்டோம் இல்லையா, அந்த லெவன் இன்ச் வந்து இங்கே வந்து சரியாக இருக்குது. ஸோ இது வந்து உடம்புக்கு சரியாக இருக்கும். மீதி இருக்க கிளாத் வந்து கைக்கு வந்து அந்த பக்கம் மார்க் பண்ணியாச்சு. அதனால் வந்து டோட்டலாக வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அளவு blouse எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸை நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு கீழே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச் விட்டுக்கோங்க. எதுக்காக அப்படின்னா முதுகு பகுதியில் நம்ம மடக்கி அடிக்கணும்ல, அதனால் அதுக்காக நம்ம ரெண்டு இன்ச் கீழே விட்டுருக்கோம். இப்போ சைடில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் சைடெலாம் வந்து நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக வந்து மேலே போட்டுக்கோங்க. இது ரெண்டு இன்ச் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்கு பகுதியில் வந்து நீ எந்த ஷேப்பில் வந்து உங்களுக்கு நெக் இருக்கோ அந்த ஷேப்பை அப்படியே வச்சுட்டு அதுலேருந்து வந்து இதே மாதிரி வெளிப்பக்கமாக வந்து அந்த எந்த ஷேப் இருக்கோ அதுலேருந்து ஒரு கா இன்ச் மட்டும் இதே மாதிரி வந்து சாப் அதாவது உங்களுடைய மார்க்கர் வச்சோ சாப்பீஸ் வச்சோ இதை வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துல வந்து அந்த ஷோல்டரு பகுதி இருக்கோ அதுலேருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் மேலே மார்க் பண்ணிக்கோங்க. சைட்லேயும் அதே மாதிரி அரை இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இந்த சைடு உள்ள அளவு. ஆம்கோல் சைடு பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக அப்படி மேலே இழுத்துக்கோங்க. இழுத்துட்டு கரெக்டாக வச்சுக்கிட்டு அதுலேருந்து நம்ம தையல் பகுதியிலேருந்து ஒரு அரை இன்ச் வந்து மேலே வந்து இன்னொரு கோடு போட்டுக்கலாம். தையல் இருக்குது, அந்த தையலுக்கு மேலே ஒரு அரை இன்ச், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. இதை அப்படியே நம்ம ஜாயின் பண்ணிடலாம்.
இப்படி சொல்லிட்டியா? ஆ?
இது எல்லாருக்குமே வந்து டக்குன்னு வந்து அளவு போட்டு மார்க் பண்ணி தைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு இல்லையா? நம்ம தையல் போட வேண்டிய இடத்துல லைட்டாக வந்து நான் இது மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான். இந்த இடத்துல வந்து லைட்டாக வந்து இது மாதிரி கோடு போட்டுடலாம். இது எதுக்காக அப்படின்னா பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் நான் அப்படியே வந்து கிளாத் அப்படியே வந்து மடக்கிற போகிறேன் அந்த பக்கமாக. அவ்வளோதான். அதை வந்து நம்ம ரெண்டாக மடக்கி போட்டாச்சு. கீழே இருக்கக்கூடிய கிளாத் அப்படி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடுக்கு நம்ம கட் பண்ணுறதுக்காக இது வந்து நம்ம பேக் சைடு அளவு எடுத்துருக்கோம். அதுக்காக இதை ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய அந்த கிளாத், அந்த ஒரு சைடு உள்ள அந்த கிளாத்தை மட்டும் தான் நீங்கள் கட் பண்ண போகிறீங்க. அதாவது பேக் சைடுக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ரெண்டு மடிப்பு இருக்கு இல்லையா, அதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், கட் பண்ணியாச்சு. கீழே இருக்கக்கூடிய கிளாத்தை கட் பண்ணிடாதீங்க, மறந்து போய் அது வந்து நமக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு. அதே மாதிரி ஹேண்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த இதை வந்து ஃபுல்லாகவே கட் பண்ணி எடுத்துருங்க. நாலு பீஸ் இருக்கும், அந்த நாலு பீஸையுமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். சைட்லேயும் இதே மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துடலாம். ஷோல்டரில் இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ நமக்கு பேக் சைடுக்குள்ளே தான் நம்ம தனியாக கட் பண்ணியாச்சு. இப்போ ஃப்ரண்ட் சைடுக்குள்ளே தான் இதே மாதிரி போட்டுக்கலாம். ஒன்று போல் நல்லா சுருக்கம் இல்லாமல் நல்லா நீட்டாக போட்டுக்கோங்க. இதே மாதிரி நம்ம போட்டுட்டு எந்த ஷேப்பில் வந்து உங்களுக்கு நெக் இருக்கோ அந்த ஷேப்பை அப்படியே அந்த கிளாத் மேலே போட்டுக்கோங்க. கரெக்டாக அந்த கிளாத் வந்து எந்த இடத்துல இதே மாதிரி முடியுதோ அந்த இடத்துல போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த நான் பேக் சைடு சொன்னோம் இல்லையா நெக்கு எப்படி கட் பண்ணணும்னு, அதே மாதிரி தாங்க இதுக்கும். உங்களுக்கு வந்து நெக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்கோ அதை விட ஒரு கால் இன்ச் வந்து இப்படி வெளிப்பக்கமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த இடத்துல வந்து கீழே பட்டி ஜாயின் பண்ணக்கூடிய இடத்துல வந்து தையல் எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச் மட்டும் கீழே வந்து மார்க் பண்ணி இன்னொரு கோடு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அது இந்த சைடு வந்து நம்ம அளவு மார்க் பண்ணியாச்சு. அடுத்து இப்போ ஆம்கோல் சைடு பார்த்திங்க அப்படின்னா தையல் எந்த இடத்துல இருக்கோ அதே மாதிரி கீழே பட்டி பகுதியில் இருக்க ஜாயின் பண்ணியிருக்க அந்த இதையும் வந்து நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ தையல் இருக்கிறதுலேருந்து நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எடுக்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா ஒரு அரை இன்ச் எடுத்துக்கோங்க. இதே இது உங்களுக்கு அதில் டாட் பிடிச்சிருக்காங்க, இந்த ப்ளவுஸில் டாட் பிடிச்சிருக்கிறதுனால கூட ஒரு ஒரு இன்ச்சோ அல்லது அரை இன்ச்சோ வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் டாட் பிடிக்கல அப்படின்னா இந்த அளவு உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ டாட் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா கூட ஒரு அரை இன்ச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதை நம்ம அப்படியே கட் பண்ணிடலாம். கீழே இருக்கக்கூடிய பீஸ் வந்து நமக்கு பட்டி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு அந்த கிளாத் அப்படியே வச்சுக்கலாம். எண்பது பாயிண்ட் அப்படின்றதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட வேண்டிய இதில் இருந்துச்சு. அதே அவங்க தொண்ணூறு பாயிண்ட் கூட ஒரு பத்து பாயிண்ட் எடுத்திருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நமக்கு கிளாத் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கும், நல்லா ஃப்ரீயாக தைக்கலாம். இப்போ பட்டி மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுற மாதிரி இருக்குது. அவ்வளோதாங்க. இதை தனியாக வச்சிடலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடு ஜாயின் பண்ணக்கூடியதை தனியாக வச்சுக்கோங்க. இதே மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ கைப்பகுதி நம்ம எடுத்துக்கலாம். கைக்கு வந்து ஆல்ரெடி வந்து நம்ம அளவு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லையா, அந்த மீதி இருக்கக்கூடிய கிளாத்து தான் நமக்கு கைக்கு வரும். இது மாதிரி கைப்பகுதியை நல்லா கரெக்டாக போட்டுக்கோங்க. கீழே வந்து ஒரு இன்ச் வந்து தனியாக விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கு மேல் பகுதியில் தான் நம்ம இப்போ அளவுலாம் மார்க் பண்ண போகிறோம். இப்போ வந்து தையல் இருக்கிறதுலேருந்து அரை இன்ச் வந்து மேலே போட்டுக்கோங்க. சைட்லேயுமே வந்து தையல் இருக்கிறதுலேருந்து அரை இன்ச் வந்து நம்ம மேலே போட்டுக்கலாம்.
இப்போ அளவு எல்லாமே நம்ம மார்க் பண்ணியாச்சு. அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான், அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாக கட் பண்ணியாச்சு இல்லையா? இந்த மீதி இருக்கக்கூடிய கிளாத்து நெக்குக்கும் நம்ம கொக்கி பகுதி ஜாயின் பண்ணுறதுக்கும் நம்ம வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, முடிஞ்சதுங்க. இப்போ ஃப்ரண்ட் சைடு மட்டும் நான் உங்களுக்கு இதில் ஸ்டிச்சிங் பண்ணும்போது காமிக்கேன். இப்போ ஸ்டிச்சிங் பண்ணும்போது நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து கை ஜாயின் பண்ணுறதுல மட்டும் ஃப்ரண்ட் சைடு வந்து ஒரு ஒரு இன்ச் வந்து உள்ளே கட் பண்ணணும். அதை நான் தைக்கும்போது உங்களுக்கு காமிக்கேன். இந்த வீடியோ வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக கட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா